ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ஒரு கிலோ ஆப்பிள் பழம் கொடுத்து நூதன முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்திய காவல்துறையினருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. தஞ்சை மாநகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு இன்ஸ்பெக்டர் ரவிச்சந்திரன் தலைமையிலான காவலர்கள் தஞ்சாவூர் அண்ணாசிலை பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை தடுத்து நிறுத்தி சாலை விதிகளை மதித்து இருசக்கர வாகனத்தில் வரும் பொழுது ஹெல்மெட் அணிந்து வந்தமைக்காக வாழ்த்து தெரிவித்து அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் தலா ஒரு கிலோ ஆப்பிள் பழத்தை வழங்கினர். தினமும் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டால் மருத்துவரை அணுக வேண்டிய அவசியம் இருக்காது என்பது போல பைக்கில் செல்லும் போது ஹெல்மெட் அணிந்து முறையான சான்றிதழ்களை வைத்திருந்தால் காவலர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்பதால் ஒரு கிலோ ஆப்பிள் பழத்தை ஊக்கப்பரிசாக வழங்குகிறோம் என்றார். மேலும் காவல்துறை உங்கள் நண்பன் என்பதால் நல்ல நண்பனாக உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன். பதினெட்டு வயதுக்கு பின் உரிமத்துடன் வாகனம் ஓட்டு, பதினெட்டு வயதுக்கு பின் உரிமையுடன் ஓட்டு போடு என்று ரைமிங்காக பேசி அனைவரையும் கவர்ந்தார். நூதன முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்திய காவல்துறையினருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.